Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, தனியார் நிறுவன ஊழியர்களே உங்களுக்கும் பென்ஷன் கிடைக்கும். மத்திய அரசின் இந்த திட்டம் பற்றி தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு பணியில் உள்ளவர்கள் பென்ஷன் வாங்குவது போல் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கும் பென்ஷன் வாங்கலாம். ஓய்வு காலத்திற்கு பிறகு அடிப்படை தேவைகளை எப்படி நிறைவேற்றப் போகிறோம் என்ற மனநிலையில் உள்ளவர்களுக்காக மத்திய அரசு கடந்த 2011 முதல் பொதுத்துறை நிறுவனங்கள் உட்பட கார்ப்பரேட் ஊழியர்களும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம் என அறிவித்தது. இந்த திட்டத்தின் பெயர்தான் atal pension yojana திட்டம். இத்திட்டத்தின் சிறப்பு என்னவென்றால் அரசு பணியில் இல்லாதவர்களும் ஓய்வு காலத்தில் பென்ஷன் பெறலாம் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் அனைத்து தரப்பு மக்களும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். 18 முதல் 40 வயது வரையிலான அனைத்து இந்திய குடிமகனும் ஒரு கணக்கை தொடங்கிக் கொள்ளலாம். இந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் இணைந்த சந்தாதாரர் தனது கணக்கில் அளிக்கும் பங்களிப்பின் அடிப்படையில் 60 வயதில் இருந்து ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் 1000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரையில் உத்தரவாத ஓய்வூதியம் பெறலாம். ஒருவேளை சந்தாதாரர் இறந்துவிட்டால் நாமினிக்கு ஓய்வூதியம் கிடைக்கும். இத்திட்டத்தின் மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால் ஒரு சந்தாதாரர் 60 வயதுக்கு பின்னர் எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறாரோ அத்தனை ஆண்டுகள் சந்தாதாரர் கேட்டிருந்த தொகை முழுமையாக கிடைக்கும். ஒருவேளை சந்தாதாரர் இறந்து விட்டால் நாமினிக்கு அந்த தொகை கிடைக்கும். மொத்தத்தில் ஓய்வு காலத்திற்கு ஏற்ற ஒரு பயனுள்ள திட்டமாகும். 18 வயதில் நீங்கள் இத்திட்டத்தில் இணைகிறீர்கள் என்றால் தினசரி 7 ரூபாய் முதலீடு செய்தால் மாதம் 210 ரூபாய் முதலீடு செய்வீர்கள். இதன் மூலம் உங்கள் 61 வயதில் இருந்து மாதந்தோறும் 5000 ரூபாய் ஓய்வூதியம் பெறுவீர்கள். ஒருவேளை 18 வயதுக்கு மேல் நீங்கள் இத்திட்டத்தில் இணைகிறீர்கள் என்றால் அதற்கு ஏற்றவாறு உங்களது முதலீடு அமையும். அடல் பென்ஷன் திட்டத்தை பொதுத்துறை மற்றும் தனியார் வங்கிகள், தபால் அலுவலகங்களில் தொடங்கிக் கொள்ளலாம். மேலும் Bank of India, State Bank of India, Indian வங்கி ஆகிய வங்கிகளின் ஒரு கிளைக்கு 100க்கும் மேற்பட்ட அடல் பென்ஷன் திட்ட கணக்குகள் உள்ளன. ஆன்லைன் மூலமும் நீங்கள் கணக்கை துவங்கலாம். இதற்கு வங்கி கணக்கு, ஆதார் போன்றவை உங்களிடம் ஆவணங்களாக கேட்கப்படும். இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.